எல்லாரும் தைரியமா இருங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க. மக்களும் ஆண்டவன் என்னைக்கும் அவர் துணையா நிப்பாங்க. தர்மம் தான் வெல்லும், அந்த தர்மம் தான் நிலைநாட்டுது. கேப்டன் இப்போ நல்லபடியா குணம் அடைஞ்சிட்டாரு. இப்ப கூட ஒரு பேட்டி வந்தது பாத்தீங்க. மிக விரைவில் சிங்க நடை போட்டு கர்ஜித்து உங்களை எல்லாரும் சந்திக்க வருவார் உங்க மண்ணின் மைந்தன். மதுரைக்காரன் அவர் லேஸ்ல எதுவும் விட்டு கொடுக்க மாட்டோம், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மதுரைக்கு பேர் போன கேப்டன், கேப்டன்னாலே தனி கெத்து. அவர் என்னைக்கு விட்டு கொடுத்திருக்காரு. மீண்டும் போராடி உங்களை சந்திச்சு இந்த மக்களை தங்க தட்டுல தாலாட்ட சீக்கிரம் வருவார். இது ஒரு மெகா கூட்டணி. அஇஅதிமுக, பாமக, தேமுதிக, தமாக, அப்புறம் முத்தையார் சங்கம், இந்த மாதிரி நிறைய ஜான் பாண்டியன், அந்த சரத்குமார் சங்கம், நிறைய பேர் சேர்ந்து அமைச்ச கூட்டணி. இந்த கூட்டணி ஜெயிக்காம வேற எந்த கூட்டணி ஜெயிக்கும்? ஆளாளுக்கு காலரை தூக்கிட்டு நான் ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ இங்க ஒண்ணு நான் பேச வரல. கேப்டனின் மகனா உண்மையை அவங்ககிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கேன். அவங்க நம்ம ஸ்டார் இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா கேன்வாஸ் பண்றதுக்கு முகங்கள் எத்தனை இருக்கு, அங்க யாரு இருக்கா? அது மட்டும் இல்லாம திமுக நாலே தில்லுமுள்ளு கட்சின்னு அம்மா நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த 10 வருஷ காலமா எங்கேயாச்சும் ரவுடிசம் அப்படின்னு ஒண்ணு நிலைநாட்டியிருக்கா? எனக்கு நினைவில் இருந்தா நீங்க சொல்லுங்க. ஏன்னா இதே ஊர்ல அவங்களோட அண்ணனே இருக்காரு, குடும்பத்துக்குள்ள அவ்வளவு பிரச்சனை. ஒரு குடும்பத்திலேயே அவங்களால சரி செய்ய முடியலன்னா இவங்களாம் இந்த நாட்டுக்கு வந்து இந்த மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போறாங்க எனக்கு தெரியல. ஒரு அண்ணனை மதிக்காத தலைவர், ஒரு மண்டலத்தை மதிக்காத தலைவர், இவர் வந்து இந்த மக்கள் இந்த மண்டலத்தை காப்பாற்ற நீங்க நினைக்கிறீங்களா? அவர் சொல்ற மாதிரிதான் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ தான் அதெல்லாம் எல்லாம் சும்மா கண் துடைப்பு வார்த்தைகள். இதே மதுரை பகுதியில எங்க பக்கத்துலதான் தினகரன் ஆபீஸ் 3 எத்தனை பேர் இறந்தாங்க, எரிச்சு கொன்னாங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எல்லாம் மறந்துட்டீங்களா? 3 பேர், அதான் நீங்க தான் சொல்லணும். இந்த மாதிரி ரவுடிசத்தில் தலை காக்கும் கட்சி தான் திமுக. துரோகிகளின் கூடாரம் தான் இந்த திமுக.
அது மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ்ன்றது ஒரு எவ்வளவு பெரிய விஷயம். ஸ்போர்ட்ஸ் ஜாதி மதம் எதுவும் அப்பாற்பட்ட விஷயம். ஸ்போர்ட்ஸ்ன்றது நம்ம லட்சியத்தை ஜெயிக்கிறதுக்காக, ஒரு போட்டியில ஜெயிக்கிறதுக்காக கத்துக்கிற விஷயம். திமுகல பிரியாணி வாங்குறதுக்காக எல்லாம் பாக்ஸிங் கத்துக்கிறாங்க. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். பியூட்டி பார்லர்ல வந்து மேக்கப் போட, முடி வெட்ட, ஷேவிங் பண்றதுக்கெல்லாம் பாக்ஸிங் கத்துக்கிறாங்க. பெண்களை மதிக்காத ஒரு கூட்டணி. இந்த மாதிரி ஒரு கூட்டணியை வச்சுட்டு நீங்க எங்களை கேள்வி கேட்கறீங்க. உங்களுக்கு என்னடா யோகியம் இருக்குன்னு எங்களை பார்த்து கேள்வி கேட்க, இல்ல உங்களுக்கு என்ன யோகியம் இருக்குன்னு நான் கேட்கிறேன், எங்களை பார்த்து நீங்க கேள்வி கேட்க. அது மட்டும் இல்லாம மோடிஜி வந்து நம்மளுக்கு நிறைய வாக்குறுதி இந்த தேர்தலில் கொடுத்திருக்காங்க. கேப்டனின் முதல் கோரிக்கையே நதிகள் இணைப்பது. அது இந்த மேனிபெஸ்டோல, பிஜேபி மேனிபெஸ்டோல அது வந்திருக்கு. இந்தியா முழுவதும் நதிகளை இணைத்து அதுக்கு ஒரு ஆணையத்தை அமைச்சிருக்காங்க. இந்த நதிகளை இணைச்சாலே தமிழ்நாட்டுல பாதி பிரச்சனை தீர்ந்துரும். தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு 6 கோரிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த 6ல 5 கோரிக்கை பாஜக நிறைவேற்றிருக்காங்க இது வரைக்கும். அதனால நம்ம எல்லாத்தையுமே எதிர்த்து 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 சும்மா நம்ம எதிர்த்துட்டே இருந்தோம்னா நான் கடைசியில நம்ம தான் இங்க முட்டாள் ஆகும். எதை ஆதரிக்கணுமோ அதை ஆதரிக்கணும், எதை எதிர்க்கணுமோ அதை எதிர்க்கணும். அது அறிவாளித்தனம். அது மட்டும் இல்லாம மதுரையை வந்து ஸ்மார்ட் சிட்டி ஆக்குறேன்னு மோடிஜி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வரவேற்க தக்க விஷயம். ஏன்னா ஸ்மார்ட் சிட்டி ஆச்சுன்னா நம்மளுக்கு இங்க ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி நிறைய இடம் இங்க டெவலப் ஆகும். அதனால வேலை வாய்ப்புகள் உயர்வும். அது மட்டும் இல்லாம எய்ம்ஸ் மருத்துவமனை இங்க வருது. இதெல்லாம் நீங்க வந்து மதுரையில வருது, இங்க பக்கத்து தொகுதி தான் இது தோப்பூர். அது மட்டும் இல்லாம தோப்பூர் நம்ம கட்சி ஆரம்பிச்ச இடமே இங்கதான். தேசிய முற்போக்கு திராவிட ஆரம்பிச்ச இடமே இந்த தொகுதி தான். அதனால நீங்க எல்லாருமே சிந்திச்சு வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். சும்மா நம்ம வந்து இந்த தொகுதியை மட்டும் நம்ம சுத்தி இருக்கிறது மட்டும் இந்த எலெக்ஷனை நீங்க பார்க்க கூடாது. இந்தியா முழுவதும் நீங்க யோசிக்கணும் யாரு ஜெயிப்பான்னு. உங்க ஓட்டு வெற்றி ஓட்டா இந்த எலெக்ஷன் மாறணும். ஏன்னா இந்தியா முழுவதும் டெல்லி, பாம்பே, கல்கட்டா, உத்தரப்பிரதேஷ், பீகார் எல்லா சைடும் நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா மோடி அலைதான் திரும்பியும் வீசுது. அதனால இப்ப இருக்கிற மோடிஜி ஃபியூச்சர் அவர் வந்தா இன்னும் இபிஎஸ் ஆன அதிமுக ஆட்சி 2 வருஷம் இருக்கு. நீங்க மத்தியிலையும் இந்த ஆட்சி இருந்து மாநிலத்திலும் இந்த ஆட்சி இருந்தாதான் நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஏன்னா 2 பக்கம் தட்டினாதான் ஓசை, ஒரு பக்கம் மட்டும் நம்ம தட்டிட்டு இருந்தா வெறும் காத்து தான் இங்க விசிறிட்டு இருக்கணும், மக்களுக்கு எதுவும் பண்ண முடியாது. அதனால ஸ்டேட்லயும் நம்ம சப்போர்ட் இருக்கணும், சென்ட்ரலையும் நம்ம சப்போர்ட் இருந்தாதான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்.
இது நீங்க அமைச்சீங்கன்னா விருதுநகர் கண்டிப்பா முதன்மை ஃபர்ஸ்ட் தொகுதியா இங்க கொண்டு வர முடியும். ஏன்னா நம்மளோட கேப்டன் கொடுத்திருக்க வேட்பாளர் அப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான உழைப்பாளி. அவர் வேணா படிப்பு வேணா கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அவர் உழைப்பாளி. அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி அவருக்குன்னு இப்ப ஒரு அங்கீகாரத்தை இந்த மாவட்டத்துல கொண்டு வந்திருக்கார். கேப்டன் வந்து கடக்கோடி தொண்டனை கூட எம்எல்ஏ எம்பி ஆக்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கு. அதான் கேப்டன். அவர் வந்து நீ காசு தரியா பொட்டி தரியா உனக்கு சீட்டு கொடுக்குற பேர் கேப்டன் இல்லை. அதே மாதிரி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த மாதிரி வளரல. கஷ்டப்பட்டு கட்சிக்கு உழைச்சி மக்களுக்கு உழைச்சி எந்த வேட்பாளர் கடைசி வரைக்கும் மக்களுக்கு நிக்கிறாங்களோ அவங்க தான் கேப்டன் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுப்பார். அவர் வேணா படிப்புல வேணா கம்மியா இருக்கலாம், ஆனா மனதளவுல எல்லாரோடையும் உசந்தவர் அழகர்சாமி அண்ணன். அதனால நீங்க அவருக்கு வாக்களித்து டெல்லிக்கு அனுப்பணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். காங்கிரஸ்ல இருந்து ஒரு வேட்பாளர் இங்க நிக்கிறாங்க, அவர் கர்நாடகால இருக்காரு. அவருக்கு நம்ம தொகுதியை பத்தி என்ன தெரியும்? அழகர்சாமி அண்ணா இங்கேயே பிறந்து வளர்ந்து உங்க எல்லாரோடையும் பேசி பழகி இங்க இருந்து உங்க ஊர் சொந்த ஊர்ல இருக்கிறவர். அவர் உங்க கூட இருக்க ஒரு அண்ணனோ ஒரு தம்பியோ ஒரு சகோதரனை அனுப்புனா தானே உங்களுக்கு கேட்டதெல்லாம் நடக்கும். நீங்க அவர் பாட்டு காங்கிரஸ் பண்ணிட்டு அவர் பாட்டு கர்நாடகால இருந்து எதுவா இருந்தாலும் மெயில் அனுப்புமா வாட்ஸ்அப்ல அனுப்புமா பாக்குறேன்னா உங்களுக்கு யாருங்க கஷ்டத்தை போக்குவா? அதனால இவ்வளவு நாள் நம்ம எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கர்ஸா இருந்தோம். உழைச்சோம் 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 உழைச்சோம், இன்னும் உழைச்சிட்டே தான் இருக்கோம். ஆனா இந்த ஒரு தேர்தல் let's be smart workers. கொஞ்சம் புத்தியை யோசிப்போம், எல்லாரும் ஸ்மார்ட்டா யோசிங்க. நிச்சயம் இந்த தேர்தல் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம திரும்பியும் சொல்றேன், சென்ட்ரல் ஸ்டேட் மத்திய மாநில ரெண்டு இடத்துலயும் நம்ம ஆட்சி இருந்தாதான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். தமிழ்நாட்டுக்கு மோடிஜி பண்ணலன்ட்டு நீங்க குறை சொல்லக்கூடாது. ரெண்டு இடத்துலயும் நம்ம சப்போர்ட் இருந்தா கண்டிப்பா பண்ணுவாரு. மோடிஜி இது வரைக்கும் நிறைய போல்டு டிசிஷன்ஸ் எடுத்திருக்காரு. நம்ம இன்னும் பழைய வண்டியே ஓட்டிட்டு இருந்தா நம்ம மாட்டு வண்டியில இருந்து அப்படி இப்ப இருக்க வண்டிக்கு மாறி இருக்க மாட்டோம். அந்த மாதிரி கொஞ்சம் சில டைம்ல சில டிசிஷன்ஸ் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம தாங்கிட்டு நம்ம டேக் it easy, நம்ம கொஞ்சம் உழைச்சி மார்ச் ஃபார்வர்ட் பண்ணோம்னா நிச்சயமா நம்மளுக்கு சிறந்த ஆட்சி இந்த 5-6 வருஷத்துல கிடைக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு கண்டினியூஷன் தான் எப்பயுமே இந்த லேக்கிங். ஒரு 5 வருஷம் தருவீங்க, ஒரு அடுத்த 5 வருஷம் தர மாட்டீங்க. ஒரு 10 வருஷம் டைம் கொடுத்தாதான் அவங்க இவ்வளவு பெரிய நாட்டுக்கு என்ன பண்ண முடியும்? 100 கோடி மக்கள் மேல இருக்காங்க இந்த நாட்டுல. இத்தனை பேரை சரி பார்க்கணும், கொஞ்சம் டைம் பீரியட் வேணும். அதனால நிச்சயமா மோடிஜி மீண்டும் பிரதமரா வரணும்.
அவர் வந்தாதான் இந்த நாட்டுக்கு நல்லது. ஏன்னா இந்த திமுக சைடு காங்கிரஸ் சைடு அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் யாருன்னே சொல்லல, அவங்களுக்கு திராணியே இல்லை, அவங்களுக்கு யாரு வேட்பாளர்னு சொல்ல, அவங்க எதை வச்சு ஓட்டு கேட்கறாங்க எனக்கு தெரியல. பாஜக, அஇஅதிமுக, தேமுதிக, பாமக, தமாக கூட்டணி வேட்பாளர் மோடிஜி நாங்க ஆரம்ப காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். அதனால நீங்க எல்லாம் சிந்திச்சு இந்த தேர்தல் வாக்களிக்கணும். உங்க பக்கத்துல இருக்க பிரச்சனையை பார்க்காதீங்க, கொஞ்சம் சிந்தனை வச்சு இந்தியா ஃபுல்லா எல்லாம் யோசிச்சு முடிவெடுத்து அழகர் சாமி அண்ணன் முரசு சின்னத்துல வாக்களிக்கணும். புரட்சி தலை தமிழன் சத்யராஜ் சொல்லுவாரு எல்லா மீட்டிங்லயும், புரட்சி தலைவர் நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாரு, புரட்சி கலைஞர் நம்மளுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுத்தாருன்னு. அதனால கேப்டன் இத்தனை வருஷம் மக்கள் தெய்வத்தோட தான் இருந்திருக்காங்க. இது வருஷம் எங்கேயாச்சும் எப்பயாச்சும் மக்களுக்கு துரோகம் பண்ணதா வரலாறு இருந்திருக்கா? நீங்க சொல்லுங்க, நான் ஒரு பையன், நீங்க சொல்லுங்க. அப்போ இந்த தேர்தல்ல கேப்டன் இந்த கூட்டணியில இருக்கும்போது அது நடக்கும் நீங்க எப்படி நினைக்கிறீங்க? கேப்டன் என்னைக்கும் மக்கள் தோறும் தெய்வத்தோட தான் இருப்பார். அதான் அவரோட ஸ்டாண்ட். கூட்டணி வேணா மாறலாம், ஆனா அவரோட தோரணை என்னைக்கும் மாறாது. அவர் என்னைக்குமே மக்கள் மக்கள் மக்கள். வெயில் அடிக்கும் மழை வரும், ஆனா ரோடு அப்படியே தானே இருக்கும். அதே மாதிரி கேப்டனின் தோரணை மக்களுக்காக மக்கள் பணிதான் எப்பயுமே. அதனால நீங்க எல்லாம் சிந்திச்சு முரசு சின்னத்தில் வாக்களிக்கணும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, கேப்டன், இபிஎஸ் அண்ணா, ஓபிஎஸ் அண்ணா, சின்ன ஐயா, சின்னையா அனைவரும் ஆசை பெற்ற வேட்பாளர் அழகர்சாமி அண்ணன். அதே மாதிரி இங்க இருக்க மாவட்ட செயலர் ராஜன் செல்லப்பா அண்ணனும் கூட இருந்து நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவருக்கு ரொம்ப நன்றி. அதனால அவரோட சப்போர்ட் நம்ம கூட்டணிக்கு தேவை. அதனால இங்க நம்ம ஜெயிச்சு வந்தோம்னா எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு உதவி பண்ணலாம். அதனால நீங்க சிந்திச்சு வாக்களிங்க. ஈகோ, பொறாம, வரட்டு கர்வம் இது எல்லாமே வேஸ்ட். காலனாக்கு பிரோஜனம் இல்லாத மேட்டர் எல்லாம் தூக்கி எறிஞ்சு ஒன்றுபட்டு செயல்படும், மக்களுக்கு நல்லது செய்வோம். இது என்னோட மாவட்டம், என்னை யாரும் விஜயகாந்த் பையனா பார்க்காதீங்க, உங்க ஃப்ரெண்ட், உங்க நண்பன், உங்க பிரதரா பாருங்க. நிச்சயம் அழகர்சாமி அண்ணன் டெல்லிக்கு போனா அவரோட சேர்ந்து மற்றும் நம்ம கூட்டணி கட்சி மந்திரி, எம்எல்ஏ, மாவட்ட செயலரோட சேர்ந்து அவங்க அனுமதி கொடுத்தா அவங்களோட சேர்ந்து இந்த தொகுதி நானும் உழைக்க தயாரா இருக்கேன். ஏதோ நான் சென்னையில இருக்கேன்ல, இல்ல நீங்க சொன்ன அடுத்த குரலுக்கு நிற்பேன். அப்படிதான் கேப்டன் என்னை வளர்த்திருக்காரு. அதே மாதிரிதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் ராணுவ கட்டுப்பாடு இணையா கேப்டன் வளர்த்திருக்காரு. நிச்சயம் 24/7 கேப்டன் எப்பயுமே மக்கள் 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 தான். அதனால அனைவரும் சிந்திச்சு வாக்களிக்கணும்னு நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன். உங்களோட சின்னம் என்ன? இன்னொரு வாட்டி சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் 3 வாட்டி சொல்லுவாங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க. அதனால் கொட்டும் முரசு சின்னத்தில் வாக்களித்து அழகர்சாமி அண்ணனை டெல்லிக்கு அனுப்புறது உங்க கடமை. கேட்கறது என் உரிமை, கொடுக்க வேண்டியது உங்க கடமை. ஏப்ரல் 18 அழகர் ஆத்துல இறங்குறாரு. 19.